சீனாவில் உள்ள நிறுவனம் ஒன்றில் தொடர்ந்து 103 நாட்கள் ஓய்வில்லாமல் வேலை செய்த ஊழியர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் ஒன்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிழக்கு சீனாவின் ஜென்ஜியாங் மாகாணத்தின் சோசவுனில் இயங்கி வரும் நிறுவனத்தில் அபாவ் என்ற 30 வயது நபர் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒப்பந்த அடிப்படையில் பெயிண்டராக சேர்ந்தார். இந்நிலையில் இந்த வருடத்தின் பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரை தொடர்ந்து 104 நாட்களுக்கு வேலை செய்து வந்த அபாவ் கடந்த ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி மட்டுமே உடல்நிலை சரியில்லை என விடுப்பு எடுத்து தனது அறையொன்றில் ஓய்வெடுத்துள்ளார். தொடர்ந்து வேலை செய்தமை காரணமாக கடந்த மே மாதம் 28ஆம் தேதி முதல் அவரது உடல்நிலை மோசமடைந்து சக ஊழியர்கள் அவரை மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் அங்கு சிகிச்சை பெற்று வந்த அபாவ் கல்லீரல் செயலிழந்து மூச்சு திணறலால் கடந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதி உயிரிழந்தார். இந்நிலையில் அவாவின் மரணத்திற்கு அவர் வேலை செய்த நிறுவனம்தான் காரணம் என அவாவின் குடும்பத்தினர் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்தனர். அவாவின் மரணத்திற்கு அந்நிறுவனம் 20% பொறுப்பு என்று தீர்ப்பளித்த நீதிமன்றம் அவாவின் குடும்பத்திற்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியதற்காக 10,000 யுவான் உட்பட மொத்தம் 4 லட்சம் யுவான் நஷ்ட ஈடாக வழங்க வேண்டும் என தீர்ப்பளித்துள்ளது.